இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய Grow Tree ID, க்ரோட்ரியில் என்னோடய ஐடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இது என்னோடய க்ரோட்ரியோட page, first page, login page. பார்த்தீங்கன்னா நான் டோட்டலாக $25 my package வந்துட்டு எடுத்துருக்கிறேன். என்னோடய டைரக்ட் இன்கம் 7.8 USD வந்திருக்குது. ஸ்பில் ஓவர் இன்கம் பார்த்திங்கன்னா 5.20 வந்திருக்குது. டீம் இன்கம் 0.90 இருக்குது. மிராக்கல் இன்கம் 5.25 வந்துருக்குதுங்க. இல்லை எனக்கு ஆட்டோஃபில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆட்டோஃபில் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் $3.75 வந்துருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய அஃபிலியேட் வாலெட்டில் என்னோடய டேரக்ட் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். என்னோடய டேரக்ட் மொத்தம் 3 பேர் என்னோடய டேரக்ட்டு. எனக்கு ஸ்பில் ஓவர் ஆகி வந்திருக்கிறது எத்தனை பேர்னு காட்டுறேன் பாருங்கள். இதான் என்னோடய ஸ்பில் ஓவரு. அடுத்து எனக்கு ஆட்டோ ஃபில்ட்ரியில் எத்தனை ஐடிஸ் வந்திருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நான் எடுத்துருக்க 2 பேக்கேஜில் ஆட்டோ ஃபில் இன்கம் வந்துட்டு பாம் ட்ரீக்கு 1.50 வந்திருக்குது. டீக் ட்ரீக்கு $2.25 வந்திருக்குதுங்க. அடுத்தது மெராக்கல் ட்ரீயில் பார்த்தீங்கன்னா எனக்கு எத்தனை ஐடி எனக்கு மெராக்கல் ஆகி வந்திருக்குதுன்னு பாருங்களேன். டோட்டலாக எனக்கு எப்போ எப்போ இருந்து மெராக்கிள் இன்கம் வந்திருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இதில் இருக்குங்க. டோட்டலாக மெராக்கிள் எப்பப்போ வந்துச்சு, ஆட்டோஃபில் இன்கம் எப்போ எந்த டேட்டில் வந்திருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். இங்கே போனஸ் இன்கம் எப்போ க்ரெடிட் ஆச்சு, டேட் வைஸ் இங்கே பாருங்கள். போனஸ் இன்கம் என்ன டேட்டில் வந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இதில் இருக்குது. அதே மாதிரி ஆட்டோஃபில் இன்கம் எப்பப்போ எனக்கு வர ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்ஸும் இங்கே இருக்கும் பாருங்கள். எப்பப்போ எந்தெந்த டேட்டில் எவ்வளோ எவ்வளோ எனக்கு ஆட் ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இங்கே இருக்கும்.